சனி பகவானோட வக்ர பெயர்ச்சியால வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திக்க போற அந்த 4 ராசிகள் எவைன்னு தெரியுமா? அதுல உங்க ராசியும் இருக்கா? அதை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மறக்காம ஃபுல்லா பாருங்க. சனி பகவானோட வக்ர பெயர்ச்சியின் போது சில ராசிக்காரர்களுக்கு அவர் உபத்திரங்களையும் ஏற்படுத்துறார். இந்த சனி வக்ர காலத்துல வாழ்க்கையில துன்பத்தை அனுபவிக்க போற ராசிகள் குறித்து தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது வேத சாஸ்திரத்தின்படி 9 கிரகங்கள் காணப்படுது. அத்தோட 12 ராசிகளும் இருக்கு. கிரகங்களின் இடப்பெயர்ச்சி இந்த 12 கிரகங்களின் மீது தாக்கத்தையும் ஏற்படுத்துது. குறிப்பிட்ட கால இடைவெளியில கிரகங்களின் தங்களுடைய ராசிகளை மாற்றிக்கொண்டே இருக்கும். கடந்த ஜூன் முதல் சனி கும்பராசியில் சஞ்சரிச்சு வாரார். கடந்த சில நாட்களாகவே வக்ர பெயர்ச்சியில் இருக்கும் சனி பகவான் இந்த மாதம் 15ஆம் தேதியோட வக்ர பெயர்ச்சியை முடித்துக் கொள்கிறார். சனி பகவானோட வக்ர பெயர்ச்சியின் போது சில ராசிக்காரர்களுக்கு உபத்திரங்களையும் ஏற்படுத்துகிறார். இந்த சனி வக்ர காலத்துல வாழ்க்கையில துன்பத்தை அனுபவிக்க போகின்ற ராசிகள் குறித்து தான் நாங்க இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். முதலாவதா விருச்சிக ராசி நேயர்களே, சனி பகவானோட வக்ர பெயர்ச்சியின் போது குடும்பத்துல பல பிரச்சனைகளை விருச்சிக ராசிகள் சந்திப்பார்கள். சொத்து தொடர்பான சிக்கல்களும் ஏற்படலாம். மன ரீதியா பல சிக்கல்களை சந்திக்க வேண்டியும் ஏற்படும். இந்த காலகட்டத்துல தொடர்ச்சியான தோல்விகளால் உங்களுக்கு விரக்தியும் ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடையேயான நிதி பிரச்சனைகள் மற்றும் பண பிரச்சனைகள் மனக்கசப்பை உண்டாக்கும். கோபத்தால வருகின்ற நஷ்டத்தையும் சந்திக்க நேரிடும். மேசராசி அன்பர்களே, சனி வக்ர பெயர்ச்சியின் போது மேச ராசியினர் உடல் நலத்தில் மிகவும் கவனமாக இருக்கணும். உடல் நல பிரச்சனைகள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகணும். இந்த நேரத்துல புதிய சொத்துக்கள்ல முதலீடு செய்வதும் நல்லதல்ல. இது நிதி இழப்பு மற்றும் ஏமாற்றத்துக்கும் வழிவகுக்கும். ஆகவே மேசராசி அன்பர்களே அவதானமாக இருங்க. அடுத்து கன்னிராசி அன்பர்களே, சனியின் வக்ர பெயர்ச்சியால இவங்களுடைய வாழ்க்கை அமைதியற்றதாகவே இருக்கும். நிதி ரீதியாகவும் சரி பெரும் இழப்புகளை சந்திக்க நேரிடும். வேலையில் இருப்பவர்கள் சில பாதகமான விளைவுகளையும் சந்திக்கலாம். கன்னி ராசியினரின் உடல்நிலையிலும் பாதிப்புகள் ஏற்படலாம். அதிலும் அதிகமாக வயிறு சம்பந்தமான நோய்களும் ஏற்படலாம். சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எதிர்பார்த்து இருந்தவர்கள் ஏமாற்றமும் அடையலாம். வார்த்தைகளை பயன்படுத்துறதையும் மிகவும் கவனமாக இருங்க. சனி பகவானோட வக்ர பெயர்ச்சியிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளணும்னா அதுக்குரிய பரிகாரங்களை மேற்கொண்டு கன்னி, மேசம், விருச்சிக ராசி அன்பர்களை அவதானமாக செயற்படுங்கள்.